ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் எனது மனம் மார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த கதையோட பேர் ஜீவமித்ரா. இந்த கதையை கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் அண்டு கமெண்ட் கொடுத்துருங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா சைடில் இருக்கிற பெல்லைக்கான தட்டி விட்டுருங்க. அப்படியே ஆள்ன்ற கேப்ஷனையும் அழுத்திருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி, வாங்க போவோம் கதைக்குள்ள. அத்தியாயம் 4. மகியின் தலைமுடியை களைத்து அவளது முகத்தில் நகங்களால் காயமும் ஏற்படுத்திய சுதா அப்பொழுதுதான் அவள் மொபைல் எங்கே என தேட சுதாவுக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது மொபைலை வெளியில் ஜன்னல் திட்டில் வைத்து விட்டதை. சுதா எதிர்பாராத நேரத்தில் கதவை திறந்து வெளியே வந்த வேகத்தில் இன்னொரு ஜன்னல் புறமாக உள்ளே என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ள வேண்டி நின்றிருந்த ரஞ்சனை கவனிக்கவில்லை. சுதா கதவின் இன்னொரு புறம் இருந்த ஜன்னல் நோக்கி ஓடிய அதே நேரம் ரஞ்சன் அந்த அறைக்குள் புகுந்திருந்தான். உள்ளே நுழைந்த ரஞ்சன் அவசரம் அவசரமாக மகி கையில் இருந்த கட்டை அவிழ்த்துவிட மகியின் கை அவளது ஜாக்கெட் கிழிந்திருந்த இடத்தை மறைக்க அதை பார்த்த ரஞ்சன் தலையில் அடித்த அதே நேரம் அதை சுதா மொபைலில் போட்டோ எடுத்துக்கொண்டாள் அவசரமாக. சுதாவின் மனதில் ரஞ்சனின் முகத்தை பார்த்தவுடன் அவனை எங்கோ பார்த்த ஞாபகம் வந்தாலும் மகி இன்னொரு ஆணின் முன்னால் ஜாக்கெட் கிழிந்து நிற்பதில் கோபம் வந்திட ரஞ்சனை இதற்கு முன்னால் எங்கு பார்த்தோம் என்றெல்லாம் யோசிக்க தோன்றாமல் அந்த அறை கதவை அடைத்து தாளிட்டவள் வெளியில் சென்று சத்தமிட்டு அனைவரையும் கூட்டி வந்துவிட்டாள் அந்த அறைக்கு முன்னால். இதனை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ரஞ்சன் கதவை திறக்க முயற்சிக்க கதவும் திறந்தது. ஆனால் வெளியில் ஒரு கூட்டமே நின்றிருக்க ரஞ்சனுக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தவனாய் வேகமாக கதவை திரும்பவும் அடைத்து உட்புறமாக தாளிட்டவன் அந்த அறைக்குள் தேடினான் மகியின் புடவையை. பின்னே ரஞ்சன் உள்ளே நுழைந்ததும் மகியின் கட்டினை அவிழ்ப்பதிலேயே முனைப்பாக இருக்க அவளது கையை கட்டியிருந்த சேலையை அவிழ்த்து முடித்ததும் தூக்கி போட்ட அந்த சமயம் ரஞ்சன் மகியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தவன் கண்களில் அவள் ஜாக்கெட் கிழிந்தது பட மகியும் அதை தன் கைகளால் மறைக்க அந்த நேரம் சுதா அதை அவளது மொபைலில் போட்டோ எடுத்ததும் இல்லாமல் கதவையும் தாளிட்டு விட கதவை திறக்கும் முயற்சியில்தான் இருந்தான் ரஞ்சன். மகி இனியும் நம் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றதோ என நினைத்தவள் அப்படியே பிரம்மை பிடித்தவள் போல் அசையாமல் உறைந்து போய்தான் நின்று விட்டாள். ரஞ்சன் கதவை திறக்கும் பொழுது உணர்வுக்கு வந்தவள் அவனது முதுகோடு ஒட்டி கொண்டாள். இதை அவனும் உணர்ந்தான் அல்லவா அவளது உடல் நடுங்கியதை. அப்பொழுதுதான் ரஞ்சனுக்கு மனக்கண்ணுக்குள் வந்தது மகியின் ஜாக்கெட் கிழிந்திருந்ததே. அதனால்தான் மறுபடியும் கதவை அடைத்து தாளிட்டவன் அவளது புடவையை தேட அதுவும் அவனது கையில் கிடைக்க அதை எடுத்து மகியின் மீது தூக்கி போட்ட அதே நேரம் மீண்டும் கதவு திறக்கப்பட வாசலில் நின்றிருந்த அரவிந்தனை பார்க்க அதிர்ந்து போய்விட்டான் ரஞ்சன். அனைவருக்கும் முன்னும் வந்து நின்ற சுதா, நல்ல வேளை நீங்க எல்லாரும் நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டீங்க. இங்க பாருங்க, இவ யாருன்னே தெரியல. நான் ரொம்ப நேரமா மகியை தேடிட்டு அவளை காணலேன்னு அப்போ இங்கே வந்துட்டு இப்போ தான் மகி என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனது என் காதில் கேட்டுச்சு. கதவை திறக்க முயற்சி பண்ணுனேன், முடியலைன்னு தான் கதவை வெளிப்பக்கமாக தாழ்பால் போட்டுட்டு உங்களெல்லாம் கூப்பிட ஓடி வந்துட்டேன் என மூச்சு வாங்க சொன்ன சுதா அப்பொழுதுதான் மகியை பார்ப்பது போல, மகி என்னடி ஆச்சு, தலையெல்லாம் களைஞ்சிருக்கு, ஐயோ உன் முகத்துல என்ன இப்படி நகத்தை வச்சு கீறி இருக்கு என்றவள் அவள் சேலையை லேசாக விலக்கி ஒன்றுமே தெரியாதது போல, என்ன மகி ஜாக்கெட்லாம் கிழிஞ்சிருக்கு என சொன்ன சுதா, நல்ல வேளை என் மகிக்கு எதுவும் ஆகும் முன்ன எல்லாரும் வந்துட்டீங்க, இவனை முதல்ல போலீஸை வர சொல்லி பிடிச்சு கொடுங்க என்றாள் சுதா மிதப்பாக மகியை பார்த்து சிரித்துக்கொண்டே எப்படி என்பது போல. அதே நேரம் கல்லூரி பொறுப்பாளர், நீ சொல்றதுக்கு முன்னாலேயே நாங்கள் போலீஸை வர சொல்லிட்டோம் என சொன்னதும் தான் ரஞ்சனுக்கு மூச்சே வந்தது. எங்கு தனது அப்பா தனக்கு உறுதுணையாக இருந்தாலும் அனைவரையும் அரவிந்தன் கூட்டி வந்திருக்க அந்த நிமிடம் ஆடிதான் போனான் ரஞ்சன். ரஞ்சன் தான் அறைக்குள் சுதா மகியிடம் பேசியதை கேட்ட மறு நிமிடமே அரவிந்தனின் மொபைலுக்கு ஏதாவது குடும்பத்தாருக்கு ஆபத்து என்றால் தெரிவிக்கும் அலாரத்தை அழுத்தி தெரிவித்திருக்க அதனை வைத்து ரஞ்சன் இருக்கும் இடம் தெரிந்து அதற்குள் அரவிந்தன் போலீசுக்கும் தகவல் சொல்லி இருக்க அரவிந்தனின் சொல்படி அனைவரும் ரஞ்சன் இடம் நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த சமயம்தான் சுதாவும் சென்று அழைத்திட அனைவரும் அங்கு வந்து சேர்ந்தனர். வந்த போலீசார் அரவிந்தனை பார்க்க அவரும் சுதாவை கண்காட்ட இதை புரிந்து கொண்ட சுதா நொடி பொழுதில் அந்த அறைக்குள் நுழைந்து அந்த அறைக்குள் இன்னொரு கதவினை திறந்து அங்கு இருந்த பால்கனி வழியே குதித்திருந்தாள். ஆம், மகியும் அன்று நடைபெறப்போகும் கலை நிகழ்ச்சியில் பாடுவதாக இருக்க அதை பாடி ரெக்கார்ட் செய்து கேட்டால் எப்படி இருக்கும் என கேட்பதற்காகத்தான் அந்த அறைக்குள் நுழைந்து கதவை அடைத்து பாட ஆரம்பித்த அதே நேரம் சுதா அந்த அறைக்குள் புகுந்தவள் மகியின் வாயை பொத்தி புடவையை அவிழ்த்து கட்டியிருந்தது. அதன் பின் சுதா பேசிய அனைத்தும் அதில் ரெக்கார்டாகி இருக்க என்ன செய்வது என்று தெரியாமல் இப்படி குதித்திருந்திட தலையில் அடிபட்டதில் அந்த இடத்திலேயே சுதாவின் உயிரும் பிரிந்திருந்தது. தன் தோழி இறந்து கிடப்பதை பார்க்க பார்க்க அழுது தவித்தாள் பெண்ணவள். மகி சுதாவை ஒரு நல்ல தோழியாக தானே பார்த்தாள், பழகினாள். ஏன் இப்பொழுது வரை அவளிடம் இருந்து தப்பிக்க வேண்டும் என நினைத்த அவளது மனம் இப்பொழுது இவ இப்படி செஞ்சதுக்கு நான் தான் ஒரு காரணமோ, இப்படி எல்லார் முன்னாலேயும் என் மொபைலில் இருந்த ரெக்கார்டை போட்டு காமிக்காட்டி சுதா இப்படி செஞ்சிருக்க மாட்டாளோ, பொறுமையா அவளுக்கு புரியும்படி எடுத்து சொல்லி திருத்திருக்கலாமோ, ஆக சுதா இறப்பதற்கு நான் ஒருவள் மட்டுமே முழுக்க முழுக்க காரணம் என மகியின் உள்மனம் சொல்லிக்கொண்டு இருக்க வாய் விட்டு கதறி அழுதாள் மகி.
ஆனால் ரஞ்சன் அவளோட பேரு எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாது எனவும் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு சம்மதம்னா மகியோட பெற்றவங்க சம்மதத்தோட திருமணம் முடிச்சுக்கிறேன் என ரஞ்சன் சொல்ல, ரஞ்சனின் குடும்பத்தின் சம்மதத்தோடு ரஞ்சன் மகி இவர்களின் திருமணம் கோலாகலமாக இனிதே நடந்து முடிந்தது. அடுத்து வந்த சுப முகூர்த்தத்தில். அப்பா வாங்கப்பா, புவிக்குட்டியை கூட்டிட்டு சுரேஷ் அங்கிள் ஃபங்க்ஷனுக்கு போகலாம் என அபி ரஞ்சனின் கைப்பிடித்து காருக்குள் வெளியில் நின்றபடி இழுத்த பொழுதுதான் இன்றைய நிகழ்வுக்கே வந்தான் ரஞ்சன். அவசரமாக அவனது கைக்கடிகாரத்தில் மணியை பார்க்க மணி 9 நெருங்கியிருந்தது. இவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அருகிலேயே தான் சுரேஷின் தங்கைக்கு திருமணம் முடிய போகும் திருமண மண்டபம். ஏற்கனவே நேற்று இரவே நிச்சயதார்த்த விழாவிற்கு அங்கு சென்று வந்து ஹோட்டலிலேயே தங்கி கொண்டார்கள் ரஞ்சனின் குடும்பத்தார். சுரேஷின் அப்பாவும் இவர்கள் சென்னையில் கல்லூரி வைத்து நடத்துவது போல் அவர் மதுரையில் கல்லூரி வைத்து நடத்துகிறார். ஆனால் சுரேஷ் சென்னையில் தான் படித்தான். சுரேஷ் சென்னையில் படிக்கும் பொழுது ரஞ்சனை தெரியும். இருவரும் ஒன்றாக தானே கல்லூரியில் படித்தார்கள். இவர்களது நட்பு பின்னாளில் ஒரே தொழில் வட்டாரம் என்பதால் அரவிந்தன் மற்றும் சுரேஷின் அப்பாவும் சிநேகிதர்கள் ஆனார்கள். அப்படி சிநேகிதர்களாக இருந்த நேரத்தில் ரஞ்சனுக்கு சுரேஷின் தங்கை மயூரியை கொடுக்க சம்மதம் தெரிவித்திருக்க அரவிந்தனுக்கும் அதில் உடன்பாடுதான். ஆனால் உறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டார். மயூரியை என் மகன் ரஞ்சனுக்கு பிடித்திருந்தால் மட்டுமே திருமணம் என்று விட்டார். அதன்படி எப்படியாவது தன் மகளை ரஞ்சனுக்கு பிடித்துவிட வேண்டும் என சுரேஷின் பெற்றோர்களும் ஆசைப்படதான் செய்தார்கள். ரஞ்சனும் அப்பொழுதுதான் படித்து முடித்து அரவிந்தனுடன் சேர்ந்து கல்லூரி நிர்வாகத்தை பார்த்து கொள்ள ஆரம்பித்த சமயம் அது. சுரேஷின் குடும்பம் அவர்களது சொந்தம் ஒருவரது திருமணத்திற்காக சென்னை வந்திருந்த நேரத்தில் ரஞ்சனின் வீட்டில்தான் தங்கியிருந்தார்கள். அரவிந்தன் ரஞ்சன் இருவரின் வற்புறுத்தலாலும் அவர்கள் வந்து தங்கிய மறுநாள் திருமணம் என்று இருக்க அன்று மாலைதான் வந்திருந்தார்கள் சுரேஷினது குடும்பம். மயூரி அப்பொழுதுதான் கல்லூரியில் முதலாம் ஆண்டே படித்துக் கொண்டிருந்தாள். மயூரியிடம் ஏற்கனவே அவளது பெற்றோர் ரஞ்சனை பற்றி பேசியிருக்க அவளும் அந்த வயதிற்கே உரிய ஆர்வத்திலும் சுரேஷ் ரஞ்சனை பற்றி பேசியதை வைத்தும் பலவித கனவுகளுடன் ரஞ்சனின் வரவுக்காக காத்திருந்தாள். ஆனால் அரவிந்தன் திருமணம் ரஞ்சனின் விருப்பம் என்று இருக்க சுரேஷின் அப்பா பேசியதை ரஞ்சனிடம் தெரிவிக்கவில்லை அரவிந்தன். ரஞ்சனும் கல்லூரியில் முதன் முதலாக மகியை பார்த்த நாள்தான் அன்று. மகியை பார்த்த உடனே தோன்றிவிட்டது ரஞ்சனுக்கு இவள்தான் தன் வாழ்க்கை என்றே. அதே சந்தோஷத்தில் முகம் கொள்ளா புன்னகையுடன் வீட்டிற்குள் நுழைந்தான் ரஞ்சன். அவன்தான் அவன் பேசிய பேராசிரியரிடம் மகியை பற்றி தெரிந்து கொண்ட பின் அன்றே அவளை பற்றிய அனைத்து விஷயங்களையும் சேகரித்து விட்டானே. மகி கல்லூரியில் இறுதி ஆண்டை படிக்கிறாள் என்றும் இந்த வருடம் படிப்பு முடிந்ததும் அவளுக்கு அவளது பெற்றோர் திருமணம் முடித்து வைக்க ஆசைப்படுவது வரை அவர்களது பெற்றோருக்கு 4 ஆண் குழந்தைகள் பிறந்தும் ஏதாவது ஒரு நோயினாலோ அல்லது பிறந்ததுமே இறந்துவிட ஐந்தாவதாக பிறந்த பெண் குழந்தைதான் மகிழ் மித்ரா. ஆக அவர்களுக்கும் வயதாகி கொண்டு இருப்பதால் தான் மகிக்கு படிப்பு முடிந்ததும் திருமணம் என. திருமணம் முடிந்த பின் வேண்டுமானால் மேற்கொண்டு படித்துக்கொள் என மகியினது பெற்றோர் அன்புடன் கூடிய கண்டிப்பில் சொல்ல அவளும் அதற்கு ஒப்புக்கொண்டாள். இதனால் மகியை பற்றிய அனைத்தும் தெரிந்திருக்க இந்த வருடம் மகியினது படிப்பு முடிந்ததும் தன் பெற்றோரிடம் சொல்லி சம்மதம் பெற ஆசையாய் இருந்தான் ரஞ்சன். அந்த மன நிறைவில்தான் ரஞ்சனும் வீட்டிற்குள் நுழைந்தான். விசில் அடித்து கொண்டே கார் சாவியை தூக்கி போட்டு பிடித்தபடி. ரஞ்சனை இப்படி பார்த்ததுமே மயூரிக்கு பிடித்துவிட்டது. ரஞ்சனுக்கு சுரேசனது தங்கையை ஏற்கனவே தெரியும். சுரேசுடன் போட்டோவில் இருந்ததை பார்த்திருக்கிறானே அவனது மொபைலில். வீட்டில் நிறைய பேர் இருப்பதை புரிந்து கொண்டவன் கார் சாவியை எப்பொழுதும் மாட்டி வைக்கும் இடத்தில் வைத்தவன், மகி பாரு, உன்னால வீட்டில் யார் இருக்கான்னு பார்க்காம கூட வந்திருக்கேன், என்னை மொத்தமாக மாத்திட்ட என மனதிற்குள் செல்லமாய் மகியை கொஞ்சி கொண்டவன் திரும்பி அனைவரையும் பார்த்து சிரித்தபடி, வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி, சுரேஷ் வாடா, ஆமா நீ நாளைக்கு தானே என்னை பார்க்க வரதா சொன்ன என்றவன் சுரேஷின் அப்பா அம்மா அவனது தங்கை மூவரையும் கண் காட்டியபடி, அதுவும் இன்னைக்கே என்பது போல் கேட்டான் ரஞ்சன். அப்பா கிட்ட உன் அப்பா கம்பல் பண்ணி இங்கே நம்ம வீடு இருக்கிறப்ப ஏன் ஹோட்டலில் ஸ்டே பண்ணணும்னு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்கடா. நான் ஹோட்டல் தங்குற ஐடியாவில் தான் மேரேஜ் முடிஞ்ச பிறகு நாளைக்கு வந்து சந்திக்கிறதா சொல்லியிருந்தேன் உன்கிட்ட. எனக்கு எப்படிடா தெரியும் பிளான் மாறும்னு என சுரேஷ் சொல்லி சிரித்திட அதற்குள் மிதுலாவும் ரஞ்சனை பார்த்து, நீயும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம், அப்படியே வரும்போது பிரியனையும் சாப்பிட கூட்டிகிட்டு வாப்பா என சொல்லவும் ரஞ்சனும் சுரேஷை பார்த்தவன், வாடா சுரேஷ் என அவனையும் உடன் அழைக்க, டேய் மறந்துட்டேன் பாரு, இவ என் தங்கச்சி மயூரி என சுரேஷ் அறிமுகப்படுத்த ரஞ்சனும் ஹாய் என மயூரியை பார்த்து சொன்னவன் பின் சுரேஷின் பெற்றோரை பார்த்து, நீங்க இருங்க அங்கிள், நாங்கள் இதோ வந்துடுறோம் என சுரேஷை தோளோடு அணைத்து பிடித்தபடி ஏதோ பேசி சிரித்து கொண்டே ரஞ்சன் செல்ல மயூரி ரஞ்சனையே தான் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாள். பின் ரஞ்சன், பிரியன், சுரேஷ் மூவரும் வர இரவு சாப்பாடும் நடந்தது. மயூரி ரஞ்சனை தான் அடிக்கடி நேரடியாக பார்ப்பதும் ஓரக்கண்ணால் பார்ப்பதுமாகவே சாப்பிட்டு கொண்டிருந்தாள். ரஞ்சன் அவளை பார்க்கவே இல்லை. ஒருவேளை அரவிந்தன் மாதிரி மயூரியின் பெற்றவர்களும் ரஞ்சனை மயூரிக்கு திருமணம் முடித்து வைக்க விருப்பப்படும் ஆசையை அவளிடம் சொல்லாமல் இருந்திருந்தால் ரஞ்சனின் மீதான மயூரியின் பார்வை மாறி இருக்குமோ என்னவோ. ஒரு பெண் மனதால் கெடுவதற்கு சூழ்நிலை எப்படி காரணமாகின்றதோ அதேபோல் இப்படி ஒரு சில பெற்றவர்களும் தங்கள் பெண்ணின் மனதில் ஆசையை வளர்க்க காரணமாகி விடுகின்றார்கள்.
விருப்பம் ஆசை நிறைவேறிவிட்டால் நல்லது. ஆனால் நிறைவேறாவிட்டால் ஆசை கொண்ட அந்த பெண்ணின் மனம் எத்தனை வருத்தப்படும். அதேபோல் மயூரியின் பெற்றோரும் கூடிய சீக்கிரம் அதை புரிந்து கொள்ளும் நாளும் வரப்போகிறது என்று அறியாமல் மகளின் மனதில் ஆசை எனும் பயிர் வளர இவர்களின் ரஞ்சன் பற்றிய பேச்சும் உரமாகி கொண்டு இருக்கிறது என அறியாமல்தான் மயூரியின் இந்த வயதிலேயே ஆசை பயிரை வளர்க்க ஆரம்பித்து விட்டனர். சுரேஷிடமும் பட்டும் படாமலும் சொல்லியிருந்தார் சுரேஷின் தந்தை. ஆனால் இதை பற்றி ரஞ்சனின் தந்தை அரவிந்திடம் பேசியதாக அவர் சொல்லாததால் சுரேஷும் இதை பற்றி ரஞ்சனிடம் பேசவில்லை. ஏனென்றால் இது சுரேஷின் தந்தையினது விருப்பம் மட்டும் என சொல்லி இருக்க, எந்த பெண்ணை பெற்ற தந்தையும் நல்ல பையனை பார்த்தால் அவர்களது விருப்பத்தை சொல்வது போல் தன் தந்தை சொல்லி இருக்கலாம் என நினைத்தவன் அதை மறந்தும் போயிருந்தான் அப்பொழுதே. சுரேஷின் எண்ணம் தன் தங்கை இப்பொழுதுதான் கல்லூரிக்கே செல்கிறாள், ஆனால் ரஞ்சனுக்கு இப்பொழுதே வயது 25 என இருக்க கூடிய சீக்கிரமே அவனுக்கு வீட்டில் பெண் பார்த்து முடித்து விடுவார்கள் என்பதால் தன் தந்தை சொன்னதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அப்பொழுதே மறந்தும் போயிருந்தான் என்பதுதான் உண்மை. சாப்பிட்டு முடித்த பின் சுரேஷ் ரஞ்சனுடன் தான் படுத்தான். பிரியன் நண்பர்களுக்கு நேரம் கொடுத்து அவனது அறைக்கு சென்று படுத்துக்கொண்டான். ரஞ்சன், நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஆமாம், இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வரும்போது உன் முகம் ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சு. அது மட்டுமா, விசிலையே பாட்டு வேற. என்ன பாட்டு அது என சுரேஷ் கண்கள் மூடி யோசிக்க ஆரம்பித்திட,
ஜாதி இல்லை, வேதம் இல்லை, சீர்வரிசை தானம் இல்லை, காதல் ஆதி இல்லை, அந்தம் இல்லை, ஆதாம் Aval தப்பும் இல்லை, காதல் ஊரென்ன பேரென்ன தாய் தந்தை யாரென்ன, காதல் ஒன்று சேரும். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை, காதல் மனம் வாழும். ஜாதகங்கள் பார்ப்பதில்லையே, அது காசு பணம் கேட்பதில்லையே, காலமெல்லாம் காதல் வாழ்க
என ரஞ்சன் சொல்ல, டேய் ரஞ்சன், என்ன லவ்வா? வாழ்த்துக்கள்டா மச்சி. ஆமாம், எப்போ மேரேஜு? பேரண்ட்ஸ்ட்டு சொல்லிட்டியா என கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே சுரேஷ் செல்ல, டேய் இருடா, ஒவ்வொன்றா கேட்டாலும் அடுத்தடுத்து என்கிட்ட கேள்வி அடுக்கிட்டே போனாலும் என் பதில் ஒன்றே ஒன்று தான், கூடிய சீக்கிரம் கல்யாணம் தான் என ரஞ்சன் சிரிக்க சுரேஷ் தன் நண்பனின் கண்களில் காதலை கண்டவன், அப்போ அடுத்து உன்னோட கல்யாண சாப்பாடு தானே சொல்லு, முதல்ல இதுக்கு ட்ரீட் எப்போ தருவ என கேட்ட சுரேஷிடம், ட்ரீட் தானே இப்போவே கொடுத்துட்டா போச்சு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு என கேட்டான் ரஞ்சன்.
எனக்கு பிடிச்சதுன்னா பிரியாணி தான், அதான் இப்போ சாப்பிட்டாச்சே, வா மொட்டை மாடியில் போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம் என சுரேஷ் சொல்ல, சரி வா என சொன்னான் ரஞ்சன். இரு, அம்மா தூங்கிட்டாங்கன்னு பார்த்துட்டு வரேன், ஏன்னா அம்மா நான் மொட்டை மாடியில் ரொம்ப நேரம் இருந்தால் எனக்கு சேராதுன்னு விட மாட்டாங்க என ரஞ்சன் எழுந்து தனது பெற்றோரின் அறைக்கு சென்று பார்த்துவிட்டு அங்கு விளக்குகள் அணைக்கப்பட்டு இருப்பதால் தூங்கிவிட்டனர் என்ற நிம்மதியுடன் கடந்து வருகையில் அவன் முன்னே வந்து நின்றாள் மயூரி. தன் பெற்றோரின் பக்கத்து அறையில்தான் இவர்கள் தங்கி இருக்கிறார்கள் என புரிந்து கொண்டவன், இப்ப எதுக்கு நம்ம முன்னாடி வந்து நிற்கிறா என யோசித்தவன் அவளிடம் கேட்க வாயை திறந்த அதே நேரம் அவள் பேச ஆரம்பித்தாள் இவனிடம். நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஓ, சுரேஷ் போன் போட்டு சொல்லியிருப்பான் போல மொட்டை மாடிக்கு போறதா என நினைத்தவன் அவளை பார்த்து சிரித்து வைக்க அதை பார்த்த அவள், நீங்க சிரிச்சா எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா? ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு, இந்த இருட்டில் நான் சிரிக்கிறது அழகா இருக்காம்ல, முதல்ல இந்த இடத்த விட்டு போய் ஆகணும் என நினைத்தவன் அவளை பார்க்க அவள் அப்பொழுதும் தலையை குனிந்தபடி பேசி கொண்டிருந்தாள். அப்பா சொன்னப்ப கூட எனக்கு கொஞ்சமாக உங்களை பிடிச்சிச்சு, ஆனால் நேரில் பார்த்ததும் அவ்வளோ பிடிச்சிச்சு, ஆனால் நீங்கள் தான் என் முகத்தை பார்க்கவே இல்லை, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா என்றவள் அப்பொழுதுதான் நிமிர்ந்து பார்த்தால் முன்னால் நின்றிருந்தவன் இல்லாததை. அவன்தான் எப்பொழுதோ அங்கிருந்து சென்று விட்டானே. இப்படி இருந்தவள் கல்லூரியில் நடந்த பிரச்சனையால், அதுவும் ரஞ்சனுக்கு மகியை பிடித்திருக்க திருமணம் என்று உறுதி செய்து பத்திரிகை சுரேஷின் வீட்டிற்கும் வைத்துவிட்ட வந்த நாள் அன்று மயூரி அத்தனை ஆர்ப்பாட்டம் செய்திருந்தாள். அப்பொழுதுதான் மயூரியின் பெற்றவர்களுக்கே புரிந்தது இவளிடம் அதனை பற்றி சொல்லி இருக்கவே கூடாதென்று. இப்பொழுது தெரிந்து என்ன பண்ணுவது, ஒன்றும் சொல்ல இயலாமல்தான் நின்றிருந்தனர் மயூரியின் பெற்றவர்களும். ரஞ்சன் மற்றும் அவனது குடும்பத்தார்கள் மயூரியின் திருமணத்திற்காக அந்த பிரம்மாண்டமான திருமண மண்டபத்திற்குள் நுழைந்திருந்தனர். இதே நேரம் ஸ்ருதி பிரேம் இருந்த காரில் பயணித்துக் கொண்டிருந்தாள். ஸ்ருதி சென்றிருந்த பஸ் தாமதமாக வர பிரேம் தனது பெற்றோரின் வரவுக்காக காத்திருந்தாலும் ஒருபுறம் தன் தங்கையிடம் அக்ஷயா பழையபடி முகத்தை காட்டி விடுவாளோ என மனதில் லேசான நெருடல் இருக்கத்தான் செய்தது. அக்ஷயா தன் அருகில் அமர்ந்து ஜன்னல் வழியே நிற்கின்ற பஸ் தங்களது கடந்து சென்றதும் அதிலிருந்து தன் தாத்தா பாட்டி இறங்கி வருகிறார்களா என ஆர்வத்துடன் பார்ப்பதும் வரவில்லை என்றதும் விஜயின் முகம் சோகமாகிவிட அதை பார்க்க பார்க்க பிரேம் மொபைலில் கவனமாக இருப்பது போல் உட்கார்ந்திருந்தவனை பார்த்தவளால் எல்லாம் இவரால என சலித்து கொள்ள மட்டுமே முடிந்தது. அப்பொழுது விஜய், ஹே தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என கூச்சலிட வேகமாக விஜய் பார்த்திருந்த திசையில் அக்ஷயா பார்த்தாள். அக்ஷயா பார்த்தது என்னவோ அவர்களின் பின்னால் வந்த ஸ்ருதியை தான்.
இவள் பார்த்து சென்ற பிறகு இப்பொழுது ஸ்ருதி கொஞ்சம் சதை போட்டு இருந்தால் அவ்வளவுதான். ஆனால் இப்பொழுதும் அந்த முகத்தை பார்த்தவளுக்கு அவள் இன்னும் யோசனையிலேயே இருப்பது புருவ உயர்விலும் நெற்றி சுருக்கத்தையும் வைத்தே புரிந்து கொள்ள முடிந்தது அக்ஷயாவால். ஆனால் அப்பொழுது அக்ஷயாவின் முகத்தை பார்த்த பிரேம், நல்ல வேளை இவ ஸ்ருதியை கோபமா பார்க்கல, அப்படி என்ன தெரியுதுன்னு ஸ்ருதியை ஆராய்ச்சியா பார்த்தவனும் அதே ஆச்சரியத்துடன் தான் பார்த்தான் ஸ்ருதியை. அவர்களும் வந்தவுடன் ஒரு சிறிய நல விசாரிப்புடன் காருக்குள் அமர கார் திருமணம் நடைபெறப் போகும் மண்டபத்தை நோக்கி விரைந்தது. விஜய் தான் தாத்தா பாட்டியிடம் பேசிக்கொண்டே வந்தான் இடைவிடாமல். பஸ்ஸிலிருந்து இறங்கியதுமே தனஞ்சயன் சந்திராவிடம் சொல்லியிருந்தார், கார்ல ஏறினதுமே வாங்கிட்டு வந்த தீம்படத்தை கொடுக்காத, புள்ள எப்போ எந்திரிச்சு கிளம்பி வந்துச்சோ, வகுத்துக்கு சேராம போயிட போகுது என சொல்லி இருந்தாலும் இப்பொழுது தன் மருமகள் ஏதாவது பிரச்சனையை ஆரம்பித்து விடக்கூடாது என்ற ஒரு நல்லெண்ணத்தில் தான் சொல்லி இருந்தார் தனஞ்சயன். விஜய் வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே வந்தவன் சந்திராவிடம், பாட்டி எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையா என சோகமாக முகத்தை வைத்து கேட்டிட, ஏன் வாங்கிட்டு வராம, பாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்டா செல்லம், நம்ம கார்ல இருந்து இறங்குனதும் தாரேன் என சந்திரா சமாளிக்க, என்ன வாங்கியிருக்க போறாங்க உங்க அம்மா, என்ன கக்கு வாடா அடிக்கிற அந்த ஊருக்கத்தானே என அக்ஷயா தன் கணவனுக்கு மட்டும் கேட்கும்படி சொல்ல, ஏன் அவனுக்கு பிடிச்சதா அவங்க வாங்கிட்டு வராங்க, உனக்கு பிடிச்ச என்ன உனக்கு கொடுத்த மாதிரி என பிரேமும் தன் மனைவி புறம் திரும்பி சொல்ல, அதானே பெத்தவங்களை விட்டு கொடுக்க மாட்டீங்களே என்றவள் தாடையை தோளில் எடுத்தபடி மறுபக்கமாக திரும்பிக் கொள்ள, தப்பா சொல்றடி, அவங்கள விட்டுட்டு உன் கூட தானே இருக்கேன் என பிரேம் மேலும் சிரித்துக்கொண்டே பேச்சை வளர்க்க, அப்படியே சிரிச்சுட்டே ஆளை மயக்கிற மாதிரி பேசுறது என முணுமுணுக்க, ஏன் இப்பதான் மயங்க போறியா என்ன என்றிட, ஆமா இவரு பெரிய மன்மதரு, ஏன் சந்தேகமா என பிரேம் கிசு கிசுக்க இப்படியே பேசிக்கொண்டே சென்றால் பேச்சு எங்கு போகும் என உணர்ந்த அக்ஷயா லேசான வெட்கம் கலந்த புன்னகையுடன் அவனுக்கு முகத்தை காட்டாமல் திருப்பிக் கொண்டாள் மறுபுறம். அவள் சிரிக்கிறாள் என்பதை உணர்ந்த பிரேம் மனதிற்குள் பெரிதாய் ஒரு மூச்சு விட்டவன் மெல்ல விஜய் ஸ்ருதியிடம் பேசிக்கொண்டு இருக்க அவர்கள் பேசுவதை கவனிக்க ஆரம்பித்தான். அத்தை, உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சா? அப்பா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ம், சரியாயிடுச்சுடா கண்ணா. ஓ, அப்ப என்ன தெரியுதா? ஓ, நல்லா தெரியுறானே என் கண்ணா. அத்தை, என் பேரு விஜய். அப்படியா, சரிடா என் விஜய் கண்ணா என ஸ்ருதி விஜய்க்கு கிச்சு கிச்சு மூட்ட விஜய் குலுங்கி குலுங்கி சிரிக்க ஆரம்பித்தான். உடன் இருந்தவர்களின் மனமும் சந்தோஷத்தில் திளைத்தது, கவலைகள் மற்றும் எண்ணங்கள் மறந்து.